இந்த மாதிரி போட்டு நான் பிசைஞ்சு வச்சேன். ஆனால் பையன் வந்து நான் உப்புமா கேட்கலாமா சில்லி இட்லி கேட்டான்னுட்டான். சரி மறுபடியும் ஒரு 4 இட்லி இருந்தது, சரி அதை சில்லி இட்லி பண்ணிக்கலாம், இது என்னடா பண்ணுறேன்னா அதையும் அதிலேயே சேர்த்து போட்டு கலரி கொடுத்துருங்கன்னா. சரி 2 பேர் பசங்க வேலை இன்னைக்கு இதில் முடிஞ்சிடும். மீந்து போகிற இட்லியில் செய்யலை, இதை செய்யணுன்றதுக்காகவே இட்லி எக்ஸ்ட்ரா ஊற்றி செய்கிறோம். காலையில் டிஃபன் அவங்களுக்கு சில்லி இட்லி, எங்களுக்கு வந்து தோசை. மீன் வாங்கி வச்சுருக்கேன். அடுத்தது மீனை க்ளீன் பண்ணணும். காலையில் டிஃபன் முடிஞ்சிச்சு. இப்போது மீன் குழம்பு. மீனை வந்து க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ இந்த மீன் குழம்பு வச்சுக்கலாம். காணங்கத்தா மீன் இன்னைக்கு வந்து கிலோ 300 ரூபா மீன். சண்டே அப்படியே 250 ரூபாய் 200 ரூபாய் இருக்கும். இன்னைக்கு என்னன்னு தெரில. வெங்காயம் கட் பண்ணிக்கலாம். வெங்காயம் கட் பண்ணிவிட்டு வெங்காயம் தக்காளி பூண்டு எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு மீன் குழம்பு வச்சுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போது கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு இதில் வெந்தயம் மிளகு சேர்க்கறதுனால சேர்க்கலாம், நான் அதெல்லாம் சேர்க்கல. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் இப்போ இதில் பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு அதுக்கு பின்னாடியே வெங்காயம். வெங்காயம் நல்லா நான் சின்ன வெங்காயமாக தான் இருந்தது, ஒரு 4-5 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். மீன் வந்து காணங்கத்தா மீன் 1 கிலோ. 2 தக்காளி கட் பண்ணியிருக்கேன். 2 தக்காளி சின்ன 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 தக்காளியே 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 2 தக்காளி வந்து எடுத்து வச்சுருக்கேன். புளி கரைச்சி ஊற்றும் போது அதில் பிழிஞ்சி இதில் ஊற்றினோம்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. சரி இது வெங்காயம் வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த புளியை கரைச்சிக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு, தக்காளி சேர்த்துக்கலாம் இதுலேயே. தக்காளி வதங்கட்டும். தக்காளியை கரைச்சிக்கிறேன். இந்த புளி தண்ணியிலே தக்காளியை கரைச்சிடலாம். 2 தக்காளி இந்த மாதிரி கரைச்சி வச்சோம்னா நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
மிளகாத்தூள் வீட்டில் அரைச்ச தூள் இது ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் தக்காளி ரெண்டுமே வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதை கரைச்சி வச்சிருந்தோம்ல, இந்த குழம்ப ஊற்றிக்கலாம். இப்போ இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குழம்பு கொதித்து சுண்டி வந்ததுன்னா நல்லா கொஞ்சம் திக்னஸ் வரும். குழம்பு கொதிக்கட்டும். அதுக்குள்ளே இதில் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான உப்பு ஒரு ஸ்பூன் உப்பு நான் சேர்க்குறேன். இது வந்து இந்து உப்பு, நல்லா இதில் ஒரு ஸ்பூன் சேர்த்தா போதும். பத்தலைன்னா அப்புறம் சேர்த்துக்கலாம். 2-3 மிளகா நான் அப்படியே உடச்சி சேர்க்குறேன், நல்லாயிருக்கும். இது வந்து நசுக்கிற கல் இருக்குல்ல, இஞ்சி பூண்டு நசுக்கிற கல், இந்த கல்லில் நசுக்கி சேர்த்தாலும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். மூடி வச்சிருக்க கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நான் அரிசி கழுவி வச்சிடுறேன் பக்கத்தில். மீன் குழம்பு கொதிச்சு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதில் மீனை சேர்த்துக்கலாம். மீன் குழம்பு நல்லா சுண்டி வந்திருக்கு. க்ளீன் பண்ணி வச்சிருந்த மீனை சேர்த்துக்கலாம். மீன் போட்டு ஒரு 2-3 கொதி வரட்டும், ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லி லாஸ்ட்டு இந்த கொத்தமல்லி சேர்க்கும் போது தான் இந்த மீன் குழம்புக்கே ஒரு ஹைலைட்டு, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. மாங்காய் இருந்ததுன்னா மாங்காய் சேருங்க. மாங்காய் கத்திரிக்காய் போட்டு மீன் குழம்பு வச்சா இன்னும் சூப்பராக இருக்கும். நான் வெறும் மீன் மட்டும் சேர்த்துருக்கேன். ஒரு 2 கொதி வரட்டும். மீன் குழம்பு ரெடி. கொதிச்சு சூப்பராக மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சுட சாதம் வச்சுருக்கேன். சாதம் வேகட்டும். மீன் குழம்பு ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு, அவ்வளோதான். இதோட மூடி வச்சிடலாம். மீன் குழம்பு ரெடி. ஓகே.
சூப்பராக இருக்குது மீன் குழம்பு. வாங்க சாப்பிட்லாம்.